வணக்கம் மகளே. திண்டுக்கல் மாவட்டம் பழனியை அடுத்த கீரனூரை சேர்ந்தவர் தான் தண்டபாணி. இவருக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. இவருடைய மனைவி தான் தேவி. இவங்களுக்கு நாற்பது வயசு ஆகுது. தேவியுடைய சொந்த ஊர் தாராபுரத்தில் உள்ள வடதாரை காமராஜபுரம் ஆகும். இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. தண்டபாணியும் அவருடைய மனைவி மனைவியும் சேர்ந்து தாராபுரம் போலீஸ் நிலையம் அருகே தள்ளு வண்டியில் பழம் வியாபாரம் செஞ்சுட்டு வந்தாங்க. தினமும் பழம் வியாபாரம் முடித்ததுமே இரவு நேரத்தில் தம்பதிகள் இருவருமே பைக்கில் கீரனூர் சென்று விடுவாங்க. சில நாட்கள் தண்டபாணி மட்டுமே கீரனூர் போவார். அந்த சமயத்தில் அவருடைய மனைவியான தேவி மட்டும் அவருடைய தாயாரின் வீடான வரதாரை காமராஜபுரத்துக்கு போய் தங்கிக் கொள்வாங்க. இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருந்த நிலையில் திடீரென கடந்த பதினான்காம் தேதி இரவு தேவி மட்டுமே கீரனூர் சென்றிருக்காங்க. மறுநாள் பழ வியாபாரம் செய்ய தாராபுரத்துக்கு தேவி வராமல் பதினாறாம் தேதி வரை கீரனூரிலேயே தங்கியிருக்காங்க. இதனால தண்டபாணியுடைய உறவினர்கள் தேவியிடம் பழ வியாபாரத்துக்கு போகலையா, தாராபுரத்துக்கு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ தேவி, என்னுடைய கணவர் வந்து வெளியூருக்கு போயிருக்காரு, அவர் வந்த உடனே ரெண்டு பேருமே சேர்ந்து வியாபாரத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்ன தேவி திடீர்னு என்ன யோசிச்சாங்க தெரியல, அன்னைக்கே போயிட்டு தன்னுடைய கணவரான தண்டபாணியை காணலை அப்படின்னு சொல்லிட்டு கீரனூர் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு புகார் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு உறவினருடன் சேர்ந்து தேவியும் தன்னுடைய கணவரை தேடுவது போல நடிச்சிருக்காங்க. கணவர் வந்து வெளியூர் சென்று விட்டதாக கூறிய மனைவி திடீரென தனது கணவரை காணவில்லை என்று போலீசில் புகார் கொடுத்திருப்பது போலீசாருக்கும் சரி, தேவியுடைய உறவினர்களுக்கும் சரி, தண்டபாணியுடைய உறவினர்களுக்கும் சரி தேவியின் மீது தான் சந்தேகத்தை ஏற்படுத்திச்சு. கேட்கும்போது வெளியூர் போயிருக்காரு, வந்த உடனே ஒன்றா வியாபாரத்துக்கு போகிறோம் சொன்ன தேவி திடீர்னு ஏன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சந்தேகம் இருந்த நிலையில் போலீஸார் எதற்காக வந்து இவங்க இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தின் பேரில் தேவியிடமே வந்து போலீஸார் வந்து விசாரணை மேற்கொண்டாங்க. அப்போது தேவி வந்து முன்னுக்கு பின் முரணாக வந்து பதில் கூறியிருக்காங்க. அதே நேரம் கணவன் காணாமல் போனது குறித்து தேவியுடைய முகத்தில் எந்த விதமான பதட்டமோ அச்சமோ தெரியலை. இதனால் தேவியின் மீதே போலீஸாருக்கு சந்தேகம் வளர்த்திருக்கு. இதையடுத்து அவரிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை செஞ்சிருக்காங்க. விசாரணையில தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதாவது விசாரணையில் கள்ளக்காதல் விவகாரத்தில் கள்ளக்காதலுடன் சேர்ந்து கணவனை கொலை செய்து பிணத்தை கிணற்றில் வீசிவிட்டதாக தேவி அதிர்ச்சிகரமான தகவலை சொல்லியிருக்காங்க. இதையடுத்து போலீசார் தேவியை அழைத்து அவங்க பிணத்தை வீசிய கிணற்றை காட்டுமாறு கூறியிருக்காங்க. இதையடுத்து அந்த கிணற்றை வந்து தேவி அடையாளம் காட்டியிருக்காங்க. பின்னர் போலீசாரும் தீயணைப்புத்துறையினரும் அங்கு சென்று கிணற்றில் சாக்கு மூட்டையில் கட்டி வீசப்பட்ட தண்டபாணியுடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தாராபுரம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இதையடுத்து தேவியை போலீசார் கைது செய்து விசாரணை செஞ்சிருக்காங்க. விசாரணையில் தேவி போலீசார்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு சொந்த ஊர் தாராபுரம் வடதாரை காமராஜபுரம் ஆகும். கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கும் எனது உறவினரான திண்டுக்கல் மாவட்டம் பழனியை அடுத்த கீரனூரை சேர்ந்த முனியப்பனுக்கும் திருமணம் நடந்துச்சு. திருமணத்துக்கு பிறகு எங்களுக்கு ஒரு மகனும் பிறந்தான். அதன் பிறகு என்னுடைய நடத்தை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கணவனான முனியப்பன் என்னுடைய மகனுடன் என்னை விட்டு பிரிந்து தனியாக சென்று விட்டார்.
அதன் பின்னர் தான் கீரனூரை சேர்ந்த தண்டபாணியை நான் இரண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டேன். எனக்கு இந்த தண்டபாணியுடைய திருமணம் செஞ்ச பிறகு எனக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் பிறந்தாங்க. திருமணத்துக்கு பிறகு நாங்கள் இருவருமே தாராபுரம் போலீஸ் நிலையம் அருகே தள்ளுவண்டியில் பழ வியாபாரம் செஞ்சுட்டு வந்தோம். தினமும் வியாபாரம் முடித்ததுமே நானும் என்னுடைய கணவரும் பைக்கில் கீரனூர் சென்றுருவோம். சில நாட்கள் என்னுடைய தாயார் வீடான வடதாரையில் தான் நான் தங்கிப்பேன். அப்படி தான் நான் அடிக்கடி என்னுடைய தாயார் வீட்டுக்கு வந்ததால் எனது தாயாரின் வீட்டில் அருகே வசித்து வந்த என்னுடைய உறவினரான பத்தொம்போது வயதான பெயிண்டர் வேலை செய்யும் அபிஷேக்குக்கும் எனக்கும் பழக்கம் ஏற்பட்டுச்சு. இந்த பழக்கம் நாளடைவில் எங்களுக்குள்ள மிகுந்த நெருக்கத்தையும் ஏற்படுத்துச்சு. இந்த நெருக்கம் கள்ளக்காதலாக மாறியது. இதனால் நானும் அபிஷேக்கும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். நானும் அபிஷேக்குடன் தனிமையில் இருப்பது ஒரு கட்டத்தில் என் கணவருக்கு தெரிய வந்தது. இதனால் அவர் என்னை கண்டித்தார். ஆனாலும் அபிஷேக்கை என்னால் மறக்க முடியவில்லை. இந்த நிலையில்தான் கடந்த பதினான்காம் தேதி என்னுடைய கால கள்ளக்காதலான அபிஷேக்குக்கு பதினைந்தாம் தேதி பிறந்தநாள் என்பதால் இரவு பதினான்காம் தேதி என்னுடைய வீட்டிலேயே பிறந்தநாள் கொண்டாடலாம் எனவும் அப்போது அவளுக்கு நான் அவருக்கு நான் கட்டிலில் விருந்து கொடுக்கலாம் எனவும் திட்டமிட்டிருந்தேன். அதற்காக கடந்த பதினான்காம் தேதி என்னுடைய கணவரை நான் வெளியூருக்கு செல்லுமாறு கூறினேன். அதன்படி அவரும் வெளியூருக்கு சென்று விட்டார். உடனே நான் அபிஷேக்குக்கு நான் செல்போனில் தொடர்பு கொண்டு, நான் கணவரை வெளியூருக்கு அனுப்பிவிட்டேன், எனவே நான் இப்போது கீரனூருக்கு போகிறேன், நீங்களும் கீரனூருக்கு வாருங்கள், வீட்டில் யாரும் இல்லை, நாம் இருவரும் தனிமையில் சந்தோஷமாக இருக்கலாம், உங்களுடைய பிறந்த நாளுக்கு இன்னைக்கு நான் உங்களுக்கு கட்டிலில் விருந்து கொடுக்கப் போகிறேன் என அழைத்தேன். அவரும் சந்தோஷமாக கீரனூருக்கு வந்துவிட்டார். நான் கீரனூருக்கு சென்றதும் அவரும் கீரனூருக்கு வந்துவிட்டார். பின்னர் நாங்கள் இருவரும் வீட்டில் தனிமையில் உல்லாசமாக இருந்திருந்தோம். அப்போது எதிர்பாராத விதமாக திடீரென இரவு பதினோரு மணிக்கு என்னுடைய கணவரான தண்டபாணி அங்கு வந்துவிட்டார். அவர் நாங்கள் இருவரும் வீட்டில் தனிமையில் இருப்பதை பார்த்து விட்டார். இதையடுத்து தண்டபாணிக்கும் என்னுடைய காதலனான அபிஷேக்குக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இனி இவரை உயிரோடு விட்டால் நாம் சந்தோஷமாக இருக்க முடியாது என்று எனது கணவரை தீர்த்து கட்ட நானும் என்னுடைய கள்ளக்காதலனும் அபிஷேக்கும் சேர்ந்து முடிவு செய்தோம். இதையடுத்து ஒரு பிளாஸ்டிக் பையை எடுத்து தண்டபாணியின் முகத்தை மூடி அவருடைய கையை பின்னால் வைத்து கட்டினோம். பின்னர் அவரை இரும்பு ராடால் அடித்தே கொன்றுவிட்டோம். அதன் பின்னர் அவருடைய உடலை ஒரு சாக்கு மூட்டையில் கட்டினோம். நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு சாக்கு மூட்டையை ஒரு பைக்கில் முன்னால் வைத்துக்கொண்டு அபிஷேக்கும் நானும் தாராபுரம் புறப்பட்டோம். அபிஷேக் தான் பைக்கை ஓட்டினான். பின் இருக்கையில் நான் அமர்ந்து கொண்டேன். தண்டபாணியின் உடலை எங்கு வீசலாம் என யோசித்த போதுதான் தாராபுரம் ஒட்டஞ்சத்திரம் சாலை சாலை பழனி பிரிவு அமராவதி ஆற்றின் ஓரம் ஒரு கிணறு இருப்பது எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. இதையடுத்து தான் நாங்கள் இருவருமே அங்கு சென்று சாக்கு மூட்டையுடன் சேர்ந்து கல்லையும் சேர்த்து கட்டி அந்த கிணற்றுக்குள் வீசிவிட்டு வந்துவிட்டோம். பின்னர் என் மீது போலீசாருக்கு சந்தேகம் வராமல் இருக்க பதினாறாம் தேதி கணவரை காணவில்லை என கீரனூர் போலீசில் புகாரும் கொடுத்தேன். ஆனால் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தி செய்ததில் நான் உண்மையை ஒப்புக்கொண்டு விட்டேன் என அவர் போலீசாரிடம் வாக்குமூலமாக கூறியிருக்கிறார்.
தேவி கொடுத்த இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவருடைய கள்ளக்காதலான அபிஷேக்கை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். பின்னர் இருவரையுமே கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர். கள்ளக்காதல் மோகத்தில் கணவரை கள்ளக்காதலுடன் சேர்ந்து மனைவியே கொலை செய்த இந்த சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.